ஓம் நமச்சிவாய. சில பேர் ஆலயங்களுக்கு நாங்கள் போயும் பார்த்தீங்கன்னாக்கா எங்களுக்கு பக்தி வந்து முழுமையாக நாங்கள் வந்து சாமி கும்பிட்ட மாதிரி ஒரு திருப்தியே இருக்க மாட்டேங்குது, ஏதோ ஒரு குறை இருக்க மாதிரியே நாங்கள் வந்து ஆலயத்தில் வழிபட்டு வந்த மாதிரியே இருக்குது. ஆலயத்திட்டு வெளியே வரும்போது பார்த்தீங்கன்னாக்கா எங்களுக்கு ஏதோ ஒன்று குறையா இருக்க மாதிரியே காட்டுது, அது எதனால் அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு ஒரு சின்ன உதாரணமாக சொல்லி சொல்கிறேன். நீங்கள் என்னத்தை தான் ஒரு சிறிய பாத்திரத்தில் உங்களுக்கு தேவையான உணவுகளை நீங்கள் சமைத்த பொழுதும் அதுக்கு தேவையான உப்புலாம் போட்டிருந்தாலுமே நீங்கள் அதை உண்ணும் போது பார்த்தீங்கன்னாக்கா அந்த உப்பு கொஞ்சம் குறைவாக இருக்க மாதிரி காட்டும். அந்த உப்பு குறைவாக இருக்கிறதுனால நீங்கள் வந்து அந்த உணவு உண்ணாமல் இருக்கிறது இல்லை, உண்றீங்க. ஆனால் அந்த உப்பை நிறைவேற்று, அதாவது தேவையான உப்பு போடணும் போது அந்த சிறிய பாத்திரத்துக்கு உரிய உணவுக்கு அதிகமான அளவு உப்பு போட போறதில்ல, ஒரு சிட்டிகை தான் எடுத்து போட போறீங்க. ஆனால் உப்பு சரியான முறையில் இருக்க மாதிரி உங்க மனசு சொல்லும். திருப்பி அதை வந்து நம்ம அந்த உணவை எடுத்துக்கும் போது சரியான அளவுக்கு உப்பு இருக்கிற போல சொல்லும். அப்போ அந்த சிறிய தவறுங்கிறத நாம வந்து நிறைவேற்றும் போது நமக்கு வந்து உணவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ருசி மிகுந்தது ஆகுது. அப்படிங்கிறப்போ நம்ம இறை வழிபாட்டுல போய் இருக்கோம் அப்படிங்கிறப்போ நாம ஏதேனும் ஒரு சிறிய குறையுடன் பார்த்தீங்கன்னாக்கா செய்கிறோம் அப்படின்னாக்கா அந்த இறை வழிபா இறை வழிபாடை தொடர்றோம் அப்படிங்கிறப்போ அது திருப்தி தராது. அந்த தவறு என்னங்கிறத நாம எடுத்து நாம அதை வந்து நிறைவேற்றிக்கிட்டு இறை வழிபாடு போகணும். அந்த இறை வழிபாடு அது போல கும்பிடும் அந்த அந்த ஆலயத்துல நம்ம போய் அது போல வழிபடும் போது பார்த்தீங்கன்னா நமக்கு முழு திருப்தி ஆலயத்தை விட்டு வெளியே வரும்போது கிடைக்கும். அது இல்லாம நம்ம ஆலயத்துக்கு போகும்போதே பார்த்தீங்கன்னா ஆடம்பரமாக செல்றது, நம்மளிடம் இருக்க நகை ஆபரணங்கள் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு விலை மதிப்பு இருக்கிற மாதிரி போட்டுக்கிறது. ஆண்கள் பார்த்தீங்கன்னா கையில பல விதமான செயினுங்க, அதே பார்த்தீங்கன்னா கழுத்துல போட்டிருக்க செயின் வந்து பார்த்தீங்கன்னா முழுமையா தெரியிற மாதிரி இதெல்லாம் செஞ்சு போவாங்க. இதெல்லாம் ஆண்டவன் அதெல்லாம் எதிர்பார்க்கல, உங்களோட பக்தி என்னான்றதான் எதிர்பார்க்கிறாரு. அப்ப நீங்க அது போல ஒரு சின்ன சின்ன குறைகள் செய்யும்போது நீங்க எண்ணத்தை தான் ஆலயத்துல வழிபட்டு வந்தாலுமே அது முழுமையாக திருப்தி பெறது கிடையாது. அதனால ஆலய வழிபாடு செய்யும் போது உங்களுக்கு என்ன குறை இருக்குது, ஒரு சிறிய குறை, ஒரு சிட்டிகை அளவு உப்பு போல அது ஒரு சிறிய குறை தான், அதை நிவர்த்தி பண்ணிக்கோங்க. ஆலயத்துல கும்பிடும் போது பாத்தீங்கன்னாக்கா நீங்க தேவையற்ற எண்ணங்கள் இல்லாம இறை வழிபாடு முழுமையாக இருக்கிற மாதிரி நினைச்சு அதை கும்பிடும் போது அந்த ஆலயத்தில் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய அனுகிரகங்கள் முழு முழுமையாக கிடைத்து அதன் மூலியமாக நீங்க சுபிட்சம் பெறுவீங்க. ஆலயத்துக்கு போகும்போது ஆடம்பரங்கள் தேவையில்லை அப்படிங்கறத ஒண்ணு வச்சுக்கோங்க. அதே நேரத்துல நல்ல நிலையுடன் நல்ல மனதுடன் இறை வழிபாடு பண்ணணும்னு நினைச்சாலும் நமக்கு சரியா வந்துடும். அதனால சின்ன குறைகள் உங்களிடம் இருக்கிறத நிவர்த்தி பண்ணும்போது இந்த ஆலய வழிபாடு உங்களுக்கு முழுமை பெறுது அப்படிங்கிறது இதன் மூலம் பதிவு. இது என்கிட்ட வந்து பாத்தீங்கன்னா ஜாதகம் பார்த்த ஒரு நபர் கேட்டதற்காக இந்த வார்த்தையை நாம பொதுவெளியில போடுறோம். ஓம் நமச்சிவாய, வாழ்க வளம்.